ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ யாரை பார்த்து பேச வேண்டுமென்று நினைக்கிறாயோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உனக்கு உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். அதுவும் 11 மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு உறங்கும் முன் இதை மட்டும் ஒரு முறை சொல்லிவிட்டு உறங்கு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் மனம் மாறி உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். கவலை கொள்ளாதே. நீ மனதார நேசிப்பவர் இப்பொழுது யார் பிடியில் சிக்கியிருந்தாலும், எந்த வசிய வலையில் மாட்டியிருந்தாலும் அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். நீ யாரோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவர் ஒருவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் பேசாமல் இருக்கிறார். அந்த நிலையிலிருந்து அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற சிந்தனையோடு நீ இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் கண்ணீரை துடைத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். மனம் என்பது எப்பொழுதும் ஒன்றை பற்றிய சிந்தனையோடு இருந்து கொண்டே இருக்கட்டும். அந்த சிந்தனை நல்லதாக இருக்கட்டும். யார் எதை செய்தாலும் அது உன்னை தாக்காதவாறு நான் பார்த்து கொள்கிறேன். உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசினால் அதைவிட உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இல்லை என்று எனக்கு தெரியும். அதை நான் நிறைவேற்றி தருகிறேன். அதுவும் 11 மணி நேரத்தில் நிறைவேற்றி தருகிறேன். உன்னுடைய உள்ளங்கையில் 911 911 என்று எழுதி, கால்மி now என்று எழுதி, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயர் எழுதிவிடு. இதை நீ 11 முறை சொல்லிவிடு. உன்னுடைய கையில் நீ எழுதும் பேனா சிகப்பாக இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டுமென்று நினைக்கிறாயோ அவர் பேசியே விட்டார் என்ற எண்ணத்தோடு நீ இதை செய். உன்னுடைய மனம் எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கட்டும். ஆணாக இருந்தால் இடது உள்ளங்கையிலும் பெண்ணாக இருந்தால் வலது உள்ளங்கையிலும் எழுதிவிட்டு இதை மனதார 11 முறை சொல்லிவிட்டு அவர் பேசியே விட்டார் என்ற எண்ணத்தோடு நீ உறங்கு. உன்னுடைய மனம் எதை நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் உயிரான உறவை 11 மணி நேரத்தில் பேச வைக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.